Welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது நம்ம மார்னிங் டிஃபனாக இருக்கட்டும், ஈவினிங் நைட்டு டின்னராக இருக்கட்டும், இட்லி, தோசை, சப்பாத்தி அந்த மாதிரியே நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். அதுக்கு மாற்றி வேறு மாதிரி நம்ம இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் செய்யலாம். வாங்க, நான் எதை வச்சு செய்ய போகிறேன், ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், இது வந்து சேமியா பாக்கெட் தான். ஒரு பாக்கெட்டில் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டில் வந்து நம்ம அதுக்கு கொஞ்சமாக தண்ணி வந்து சூடு பண்ணிக்கலாம். அதாவது ரொம்ப ஹாட் வாட்டராக இருக்கக்கூடாது, லைட்டாக வந்து கை வச்சா பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ணிவிட்டு ஒரு பாக்கெட் சேமியா வாங்கிக்கோங்க. சேமியா வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி சூடாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கை வச்சா சூட்டாக கரெக்டாக இருக்கும். இது நல்லா முங்குற அளவுக்கு இப்படி வச்சுக்கோங்க. போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வச்சா போதும், ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். அதாவது ரொம்ப சுடு தண்ணியாக இருந்தால் ரொம்ப அவிஞ்சிரும், அப்படி இந்த ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுனா ரொம்ப குழஞ்சி போயிடும். ஒரு 2 நிமிஷம் இப்போ கை பொறுக்கிற சூட்டில் இப்படி வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம், 2லேருந்து 3 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் நம்ம ஊற வச்சாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், தனித்தனியாக அதாவது ஒட்டிடக்கூடாது, ஜாம் ஆயிடக்கூடாது. இப்போ நம்ம வந்து ஒரு ஃபில்டர் எடுத்துக்கோங்க. தண்ணியை வந்து நல்லா வடிகட்டிடுங்க. கொஞ்ச நேரம் அந்த தண்ணி நல்லா வடியட்டும். நம்ம ரொம்ப ஹாட் வாட்டர் நீங்கள் சுட சுட தண்ணி ஊற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஒரு மாதிரி நொறுங்கி பேஸ்ட் மாதிரி ஆயிரும். அதனால தான் நான் சொன்னேன், இது 2 நிமிஷம் தண்ணி எல்லாமே இப்படி வடியட்டும். இந்த மாதிரி தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே நல்லா வடிஞ்சிடுச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு திரும்ப மாற்றிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கணும். இப்போ நம்ம இது கூட என்னெல்லாம் ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக நம்ம ஏலக்காய் பவுடர் எடுத்து போட்டுக்கலாம். வாசனைக்கு செம வாசனையாக இருக்கணும். அதுக்காக என்கிட்ட எப்பவுமே ஏலக்காய் பவுடர் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, கொஞ்சம் ஏலக்காய் பவுடர். ஏலக்காய் பவுடர் எதுக்கு போட்டால் செம்ம வாசனை இருக்கும், அதுக்காக தான். இது கூட வந்து நீங்கள் நெய் ஊற்றுனாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து நெய் ஊற்றலை. இது வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, முதல்ல ஃபஸ்ட்லேயே நான் சொல்லிடுறேன், இதை வந்து நான் புட்டு மேக்கரை வச்சு புட்டு ஆவிக்க போகிறேன். அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா இட்லி இருக்குது பார்த்தீங்களா, இட்லி தட்டு, அதில் குட்டி குட்டி கிண்ணத்தில் கூட நீங்கள் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவும் கொஞ்சம் உங்களுக்கு புட்டு மாதிரி வரும். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து புட்டு மேக்கரில் வைக்கிறதுனால அடுப்பில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். அடுத்தது இதுக்கு தேவையான அளவு நான் சீனி போட போகிறேன். நீங்கள் நாட்டு சக்கரை வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நான் வந்து சீனி சேர்த்துருக்கேன். ஓகே, கூடவே நான் வந்து தேங்காவை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துருக்கேன். இது கூட அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஏலக்காயெலாம் அங்கங்கே இருக்காமல் எல்லாமே நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
ஸ்வீட் வந்து அப்புறமா லாஸ்ட்டில் தேவைன்னா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ புட்டு மேக்கர்லேன்னு வச்சுக்கோங்களேன், இட்லி கொப்பரையில் எப்படி வைக்கலாங்கிறதுக்கு ஒன்றே ஒன்று நான் வந்து ரெடி பண்ணி காமிக்கிறேன். அது இட்லி கொப்பரையிலையும், அதாவது இட்லி பாத்திரத்துலையும் தண்ணி வச்சாச்சு. ஃபஸ்ட்டில் வந்து அதே மாதிரி உங்களுக்கு ஒன்று வச்சு காமிச்சிடுறேன். கொஞ்சமாக ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துருக்கேனே, இது பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம செஞ்சு கொடுக்குறதுக்காக எப்படி மெத்தட்லாம் யூஸ் பண்ணலான்னு. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சர்க்கரை மட்டும் நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். சுகர் வந்து எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு இந்த மாதிரி வச்சுட்டு ரொம்ப போட்டு அமுக்க வேண்டாம், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இதை மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டா கூட போதும். வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் 7 மினிட்ஸ் வச்சா போதும். இப்போ நம்ம புட்டு மேக்கர் எடுத்துக்கலாம். உள்ளே போடுற அந்த இதை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய், ஏன்னா தேங்காய் நம்ம ஏற்கனவே போட்டாச்சு. எப்படி மெத்தட்லனாலும் நம்ம செய்யலாம். நம்ம செய்கிறது தான் வந்து நமக்கு பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செய்யும்போது பிள்ளைங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். இந்த அளவுக்கு போட்டுட்டு இப்போ நம்ம இதில் வச்சுட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா மீதி இது வச்சு போக மீதி கொஞ்சம் இருக்கா, அதையும் நம்ம வந்து இட்லி பாத்திரத்துலேயே வச்சுக்கலாம். ஓகே, அதனால் இந்த மாதிரியே வச்சிரும். இன்னும் ஒன்றுக்கு இருக்கு, ஒரே ஒரு பாத்திரத்துக்கு வச்சிடலாம். இப்படி 3 கிண்ணத்தில் குட்டி குட்டி கிண்ணத்தில் வச்சுருக்கேன். ஓகே, வச்சுட்டு இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் கழிச்சிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இந்த புகை வந்துருச்சு பார்த்தீங்களா? இது ஆவி வந்துட்டுனாலே நமக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். எடுத்துகிட்டு பார்த்துடலாம். இப்போ நமக்கு வெந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் பார்த்து நிதானமாக எடுக்கலாம். அதேமாதிரி நமக்கு அதுவுமே வெந்துடுச்சு நல்லா. இட்லி பாத்திரத்தில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதையும் நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் ஆறட்டும், இதை முதல்ல எடுத்துருவோம்.
ஈஸியாக வந்துடும் நமக்கு. இதெல்லாம் வந்து பாருங்க, இது கொஞ்சம் இப்போ சூடு ஆறி இருக்குது, எடுத்து வச்சுக்கலாம். இதையும் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணு, கொஞ்சம் சூடாக இருக்குது, அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு பிளேட்டில் இங்கே பாருங்களேன், ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க, இப்படி வைங்க. கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால இது இப்படி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு போங்களேன், எப்படி இருக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு? எப்படி இருக்குது? இந்தாங்க, ஒரு பாக்கெட் தான், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம் ஆறட்டும், நம்ம டேஸ்ட் பார்த்துலாம். வாசனை வந்து ஏலக்காய் போட்டிருக்கிறதுக்கு அதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு சேமியா பாக்கெட்டில் நமக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். 2 பேருக்கு தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். செம சூப்பராக இருக்குது. இதை வந்து சூடாக இருக்குது, செமையாக சூடாக இருக்குது. நம்ம கை வச்சே சாப்பிடுவோம். தேங்காய் வேற, எனக்கு ஸ்வீட்லாம் ரொம்பவே கரெக்டாக இருக்குது, செம சூப்பராக இருக்குது. தேங்காய்க்கும் இன்னும் இதில் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கட்டாயமாக நீங்கள் வந்து டெய்லி இட்லி தோசை செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் சாப்பிடலாம். ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.